ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஐம்பொன் தோடு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு பியூட்டிஃபுல் கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜிம்கா, இந்த மாதிரி டைப்ல சூப்பரான ரெட் வித் ஒயிட் கலர் ஜிம்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருக்கணும், கமெண்ட் செக்ஷன்ல நல்லா ஒரு கமெண்ட் பண்ணிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். ஸோ அந்த லக்கி வின்னர்ஸ் நீங்களா கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட் சேல்ஸ்க்குமே இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான், முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டருமே பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஐம்பொன் தோடு. இந்த தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் வருது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் வித் ஒயிட்ல பார்த்துருப்போம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மல்டி வந்திருக்கு. அண்ட் ரெட் ஒயிட்டுமே அவைலபிள் இருக்கு. ரெண்டு கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. கொஞ்சம் பெரிய சைஸ், கொஞ்சம் ஸ்டோனுமே கூட. பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸ். தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன்ஸ், அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். Same like gold. And back side வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்ன்ஸோட வருதுங்க. பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு, சேம் அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் தான் அதுக்கு வச்சிருப்பாங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுன்றவங்க இந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸோட rate three twenty rupees plus shipping. பிடிச்சிருக்கவங்க book பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. Three two zero plus shipping. Finishing வந்து செம்மையாக இருக்குங்க. சூப்பரான ஃபினிஷிங். பேக் சைடு இதுவுமே க்ளோஸ் செட்டிங்ஸ், ரெண்டு கலருமே உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் தான் வரும். ஸோ வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான ஜிம்கா. இதில் டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ். ஜிம்கா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பால்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வந்து செமையாக இருக்குது. இது வந்து பேக் சைட் ஃபுல்லாகவே stone work and back side வந்து க்ளோஸ் செட்டிங்ஸோட கொடுத்துருக்காங்க. கோல்டில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Four twenty rupees plus shipping, நானூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four two zero plus shipping, நானூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும். பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதே மாதிரி இன்னொரு பேட்டர்ன்ஸ் ஆட்டம் இல்லாமல் வெறும் ஜிம்கா மட்டும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட சேம் லைக் கோல்டு மாதிரி. பேக் சைட் வந்து க்ளோஸ்டு பேட்டர்ன்ஸ். அண்ட் வந்து ஜிம்கா பார்த்தீங்கன்னா தங்கத்தில் கொடுக்குற மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த அரும்பு பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க, தொங்கல் எதுவும் இல்லாமல். இதோட விலை மென்ஷன் பண்ணுறேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. Three ninety rupees plus shipping, முந்நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Three nine zero plus shipping மட்டும்.
அடுத்து நல்லா வந்து ஒரு பிக் சைஸ் டாப்ஸு, இந்த ஃப்ளவர் பேட்டர்ன்ஸில் இருக்கக்கூடிய பெரிய சைஸ் தோடு, ரெண்டு பேட்டர்ன்ஸ் அவைலபிள். ஸ்டார் கம்மல் சொல்லுவாங்க. இதில் ரெண்டு பேட்டர்ன் இருக்குங்க. கம்மல் ஸ்க்ரீன்ஷாட் இருக்கிறதுல நீங்கள் ஸ்டார் கம்மல் சொன்னீங்கன்னா கூட நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா three fifty plus shipping. Normal வந்து உங்களுக்கு டூ டபுள் நைன். இது சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய size, three fifty rupees plus shipping. Clearance சேல்ஸில் இந்த இயரிங்ஸ் போட்டிருப்போம். நான் அதே ரேட்டுக்கு கொடுத்துருக்கேன். நான் நிறைய பேர் வந்து இந்த ஐட்டம்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ ப்ரைஸ் வந்து அதே ப்ரைஸ் கிளியரன்ஸ் சேல்ஸில் அப்படியே கொடுக்குறோம். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான தோடு, பீகாக் ட்ராப்ஸில் வந்து ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தோடு. Two fifty rupees plus shipping மட்டும்தான். இதுவுமே வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கண்ணுக்கிட்ட மட்டும் ரூபி ஸ்டோன்ஸ் வர மாதிரி இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் பெரிய சைஸ் தான், வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்துமே நம்ம பார்க்க போகிறது விசிறி டாப்ஸு. இதில் ட்ராப்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி நல்ல பெரிய சைஸ் கம்மல் இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா three eighty five plus shipping மட்டும்தான். முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பெரிய சைஸு, சூப்பராக இருக்கும், தங்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் வந்துடும். நல்லா வந்து ஒரு பெரிய கம்மலாக போடணும். And back side close settings, full close settings வரும்போது ப்ரைஸ் கொஞ்சம் கூட இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு விடாது. செமி க்ளோஸ்லேயுமே செமி க்ளோஸ்லேயுமே கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியில் சூப்பர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. Three eighty five rupees plus shipping மட்டும்தான். முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு சூப்பரான தோடு. இந்த பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஆட்டமில் ஸ்டோன் வர மாதிரி நல்லா பெரிய சைஸில் வருதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா three fifty sorry two double nine plus shipping. இரநூத்தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்ன்ஸில் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான தோடு. இந்த மாதிரி green and ruby white colour மட்டும், ஒரு ரெண்டு கலர்ஸ் மட்டும், ஒரு ஒரு கலரில் ஃபைவ் ஃபைவ் பீஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த டைப்பில் முந்நூற்றி இருபது ரூபா plus shipping, three two zero plus shipping. விசிறி கம்மல், ட்ராப்ஸ் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Very reasonable cost, three two ஜீரோட வருதுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Three two zero plus shipping. சூப்பராக இருக்குது. ஃபுல் வந்து உங்களுக்கு ஆட்டம் ஃபுல்லாக க்ரீன் கலர் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அண்ட் அதிலே பார்த்தீங்கன்னா red with white colours, red with white, ruby with white, three two zero plus shipping மட்டும். ஸோ இதுவுமே வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Three two zero plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் கம்மல். இது கொஞ்சம் லிமிட்டட் பீஸ் தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கோங்க. Three fifty rupees plus shipping, முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Three five zero plus shipping. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு டாப்ஸ் வந்து காம்போ கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த விசில் டாப்ஸ் சேம் இதில் வந்து கோல்டில் இருக்க மாதிரி வருது பாருங்கள். செப்பரேட்டாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் இதோடது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ இதுவுமே three fifty rupees. So standing stones இருக்கிற மாதிரி multi colour and ruby white ரெண்டு பேர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி. நீங்கள் காம்போவாக எடுத்தீங்க அப்படின்னா six double nine rupees. So three fifty three sorry three fifty plus three fifty எடுத்தீங்க அப்படின்னா வந்து செவன் ஹண்ட்ரட் கிட்ட வரும். ஸோ இது வந்து நம்ம காம்போ கொடுக்கும்போது சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்கலாம். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். ரெண்டு கம்மலுக்கும் உங்களுக்கு ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகுதுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. விசில் டாப்ஸ் ரெண்டுமே விசில் டாப்ஸும் ஒன்றுத்தில் வந்து உங்களுக்கு அன்னம் இருக்கும், இன்னொன்றுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வரும். நல்லா ரவுண்ட் டாப்ஸ் ரெண்டுமே பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸில் வந்துடும். தங்கத்தில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு க்ளோஸ் பேட்டர்ன்ஸில் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸோட. ஹைலி ஹைலி டிமாண்டபிளான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விசில் டாப்ஸில் கொஞ்சம் குட்டி சைஸு சூப்பராக இருக்கும். நல்லா சின்னதாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. தங்கம் மாதிரி இருக்க பாருங்கள். சூப்பரான ஷைனிங் இருக்குங்க அதில். அண்ட் பியூட்டிஃபுல்லான ஜிம்கா அகெயின் ரீஸ்டாக்கிங் இந்த மாடல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோடு வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸில் டிட்டாச்சபிள் கட சாரி அட்டாச்சு டைப்பில் வந்துடும். டாப்ஸில் செவன் ஸ்டோன்ஸ் வர மாதிரி சூப்பரான ஒரு model. Two fifty rupees plus shipping. இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Two five zero plus shipping. சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு கிடச்சிடும். இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இவ்வளோ ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குங்க. கம்மலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் கொடுத்துருப்போம். இப்போ வந்து ரெட் ஒயிட் அவை அவைலபிள் இருக்குது. Three double nine plus shipping. Same இதில் வந்து உங்களுக்கு ப்ளைனுமே three double nine rupees plus shipping. Plain கம்மலுமே three double nine rupees plus shipping. Tops மட்டும் உங்களுக்கு ஸ்டோனோட, பாட்டம் வந்து ப்ளைன் ஒர்க்கோட வருது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸோட. ஒரு பேரோட rate three double nine rupees plus shipping. அடுத்து இந்த பேர்ல்ஸ் வித் ஸ்டோனோட வர பிங்க் கலர் காம்பினேஷன்ஸில் இந்த பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ், அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மட்டும் வேறு இடத்துல வரும் வரும். பேக் சைட் வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும். ஒரு பேர் வந்து two fifty rupees plus shipping. இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் வித் ப்ரைஸஸோட. ஸோ ரூபியில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பேட்டர்ன்ஸுமே இருக்குது அண்ட் இந்த பேட்டர்ன்ஸுமே இருக்குது. அண்ட் உங்களுக்கு சென்டராக வர மாதிரி இதில் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வரும், அதில் கொஞ்சம் டிசைனோட வரும். அண்ட் ஸோ இதில் எல்லா கலர்ஸுமே ஐ மீன் எல்லா பேட்டர்ன்ஸுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. Two fifty rupees plus shipping. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஒரு பேரோட ரேட்டு. அண்ட் அதே மாதிரி க்ரீன்லேயுமே வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரே ஒரு பேட்டர்ன்ஸ் இந்த பேட்டர்ன் இருக்குது.
டூ ஃபிஃப்டி வரும். ஸோ இதில் அது அதே மாதிரி தான் சிமிலர் உங்களுக்கு வந்துடும். இதில் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இந்த மாதிரி two fifty rupees plus shipping, இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு.